வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது நான்காவது பாசுரம். ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சாரங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராடி மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மழை எவ்வளவு உதவியோ அவ்வளவு உபத்திரவம், எவ்வளவு சிறப்போ அவ்வளவு சிக்கல். வான் சிறப்புன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். வான் சிக்கல் அப்படிங்கிறது என்னங்கிறது நமக்கு தெரியும். அதாவது மழையினுடைய சிறப்பு வள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்கு, மழையினுடைய சிக்கல் நமக்கு தான் தெரியும், நம்ம தான் சொல்லணும் வள்ளுவருக்கு. ஆகவே மழை என்னென்ன வகையெல்லாம் தொந்தரவு செய்கிறது என்பதை நாம் தெரிந்திருக்கிறோமே. மழை எப்படி உருவாகிறது, மழையினுடைய சிறப்பு என்ன என்பதை ஆண்டாள் அழகாக சொல்லுகிறார். ஆழி மழைக்கண்ணா, ஆழினா சமுத்திரம், ஆழியிலே இருக்கிற மழை, அந்த மழையினுடைய உருவாக்கம் இயக்குனர் கண்ணன். ஒன்று நீ கைகரவேல், ஒன்னு கேளு. ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. கடலிலே இருக்கிற ஆழியிலே இருக்கிற தண்ணீர் கொதித்து, சூரியனுடைய வெப்பத்தாலே கொதித்து ஆவியாகி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் யமதர்மன், அவனுடைய உடம்பு மாதிரி கருத்து, கருத்த மேகம், ஆழி போல் மின்னி. ஆழிக்கு இன்னொரு அர்த்தம் உண்டு, சக்கரம். வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, எம்பெருமான் நாராயணனுடைய கையிலே இருக்கிற சக்கரம் மின்னும், அப்படி மின்னி வலம்புரி சங்கு மாதிரி அவனுடைய கையிலே இருக்கிற சக்கரம், சக்கரம் போல மின்னி சங்கு போல சத்தமிட்டு சாரங்கம் என்கிற அவனுடைய வில்லிலிருந்து அம்பு பாய்வது மாதிரி வானத்திலிருந்து மழை அம்புகள் பூமி நோக்கி பாய்கிறது. எங்கே எந்த இடத்திலே பூமியிலே தண்ணீர் வந்தாலும் கடலிலே சேருகிறது. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் எல்லாருக்கும் 10 மாசம்தான் பாரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அந்த மாதிரி பூமியிலே இருக்கிற தண்ணீரினுடைய கடைசி கடல். அப்ப இது ஒரு சுழற்சி. கடல், கடல் நீர் ஆவியாகிறது, வானத்திற்கு போகிறது, மேகமாகிறது, கருத்த மேகமாகிறது, மழையாக பெய்கிறது, திரும்பவும் கடல். இப்படி அப்ப கொடுக்கல் வாங்கல் தான் இது. Life is a fair business. கொடுக்கல் வாங்கல். நம்ம என்னதான் உரைக்கு பெயரிட்டாலும் காதல், பாசம், பிரியம், அன்பு என்றெல்லாம் உள்ளுக்குள்ளே ஃபேர் பிசினஸ். கொடுக்கல் வாங்கல், வாங்கல் கொடுக்கல். அப்படி இன்றைய வாழ்க்கை ஆகியிருக்கிறது. இந்த வாழ்க்கை ஸ்மூத்தா இருக்கணும்ல. ஒரே பதட்டமாகவும் சிக்கலாகவும் வம்பாகவும் வழக்காகவும் இருந்து கொண்டே இருந்தால் எப்படி? யாருமே அதை விரும்ப மாட்டார்கள். அதுக்கு தான் இந்த பாட்டை பெருமாள் கோயில்ல போய் சொன்னா நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிற வயல்ல, நம்முடைய வாழ்க்கைங்கிற தோட்டத்துல மழை அளவாக பெய்யும் அப்படிங்கிறது தான் ஆண்டாளுடைய கான்செப்ட். சாரங்கம் இப்போ பஞ்சாயுத தோத்திரம் வாங்க. எம்பெருமான் நாராயணனுக்கு 5 ஆயுதம். சங்கு, சங்கு ஆயுதமா? ஆமா, சங்கு ஒலி எழுப்பாமல் எம்பெருமான் நாராயணனுடைய மற்ற ஆயுதங்களை அவர் பயன்படுத்த மாட்டார். நம்ம கூட நகைச்சுவையா பேசும்போது சொல்லுவோம்ல, சங்குதான் மவனே உனக்கு அப்படிமோ. அப்படின்னா என்ன அர்த்தம்? சண்டை ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். சங்கு ஒலி கேட்டால் சண்டை. சங்கு, சக்கரம், நந்தகம், வாள் அதாவது கத்தி, கௌமோதகம் தண்டம் வாங்க, அதாவது உருண்டையா கீழே காம்பா இருக்குமே அந்த மாதிரி தண்டம், சாரங்கம் வில்லு, 5 ஆயுதம் ஆயிடுச்சா? பஞ்சாயுத ஸ்தோத்திரம்னு ஸ்ரீமன் நிகமாந்த தேசிகர் எழுதியிருக்கிறார். அதை கூட நீங்க படிச்சு பார்க்கலாம். புரியுது புரியலங்கிறது கான்செப்ட் இல்லை, படிக்கலாம். நீங்க சாப்பிட்றீங்க, அதுல என்னென்ன இருக்குது, கார்போஹைட்ரேட் எவ்வளவு, ஃபேட் எவ்வளவு, புரோட்டீன் எவ்வளவு, மினரல் எவ்வளவு, விட்டமின்ஸ் எவ்வளவு, கேட்டுக்கிட்டா சாப்பிட்றோம், தெரிஞ்சுக்கிட்டா சாப்பிட்றோம். சாப்பிடுங்க. புரியுதா புரியலங்கிறது பிரச்சனை இல்லை, புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. புரியாதுங்கிறதுனாலேயே படிக்க மாட்டேன்னு பல பேர் இருக்காங்க, அதுக்காக இதை சொல்றோம். அப்புறம் தமிழ், அந்த தமிழ் மொழிக்கென்று தனி அழகு உண்டு. ஆண்டாள் தூய்மையான மனசு படைத்தவர். உள்ளம் தூய்மையாக இருக்கிற பொழுது அதனுடைய வெளிப்பாடு தூய்மையாக இருக்கும். மழை எவ்வளவு தூய்மையானது, பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிடலாம். பூமி மேல பட்ட உடனே அதனுடைய தூய்மை இழந்து விடுகிறது. கறந்தபால், அம்மாவினுடைய அன்பு, மழை, இதெல்லாம் தூய்மையானது. அப்படிப்பட்ட தூய்மை ஆண்டாளினுடைய மனதில் உண்டு. ஏனென்றால் மனித பிறப்பாக பிறந்தாலும் கடவுளைத்தான் நான் அடைவேன் என்கிற உயரிய நோக்கம் கொண்டவர் ஆண்டாள். அதனாலதான் இந்த பாட்டு ஆழி மழைக்கண்ணா ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி, கடலிலிருந்து வானத்திற்கு ஏறுவது, கட்டணம் இல்லாமல், பயணச்சீட்டு இல்லாமல், இன்னும் எளிமையா சொன்ன செக்யூரிட்டி செக் இல்லாம, போர்டிங் பாஸ் இல்லாம பூமியிலிருந்து வானத்துக்கு போகிறது மழை. நமக்கு தான் அவ்வளவு சிரமங்கள் விண்ணிலே பறப்பதற்கு, விமானத்திலே போவதற்கு. ஆனால் மழைக்கு அப்படி இல்லை. ஆனால் அந்த மழையினாலே எவ்வளவு சிக்கல் வரும் அப்படிங்கிறது தெரியும். அந்த சிக்கலை குறைப்பதற்கு இந்த பாட்டு பிரார்த்தனை உதவும் என்பது அனுபவஸ்தர்களுடைய, அனுபவித்து பார்த்தவர்களுடைய நம்பிக்கை. காஞ்சி மகா பெரியவர் ஒரு தடவை சொல்லியிருக்கார், ஒரு ஊர்ல மழையே பெய்யாமல் வறண்டு கிடந்தது. வறட்சி பூமியின் மீது கேக் வெட்டி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடியதுன்னு ஒருத்தர் சொல்றார். அப்படின்னா பூமி மேல அங்கங்க பாலம் பாலமா பிளந்து வெடிச்சு கிடக்குது, அதை ஒருத்தர் சொல்றார். அப்படி வறட்சி இருந்த பொழுது காஞ்சி பெரியவர்கிட்ட எல்லாரும் போய் கேட்டாங்க, மழையே இல்லையே, மழை அளவா இருக்குதா ரொம்ப சிக்கலா இருக்குதாங்கிறது எதனுடைய குறியீடுன்னா அந்த ஊரிலே இருக்கிற மக்களுடைய நியாய தர்ம செயல்பாட்டினுடைய அளவு, இண்டெக்ஸ். ஆமா, கோயில்ல திருட்டு போயிடுது, உடனே பல பேர் கேட்குறாங்க, சாமினால தன்னோட சொத்தையே காப்பாத்திக்க முடியல, இவர் எப்படி மற்றவங்களை காப்பாற்றுவாரு, இது நியாயமான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கார், அவர் வீட்டுல திருட்டு போயிடுது, உடனே இவர் வீட்டில் இருக்கிற சாமானையை இவரால் காப்பாற்ற முடியல, அதனால இவர் எப்படி மற்றவங்களை காப்பாற்றுவார்னு வேலையை விட்டு நீக்கிட முடியுமா? முடியாது. அது அந்த ஊர்ல கோயில்ல திருட்டு போனா அந்த ஊர் மக்களினுடைய செயல்பாடுகள் குறித்து யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் கருத்து. ஆகவேதான் ஆண்டாள் அருளிய இந்த பாட்டை நீங்கள் கோயில்ல போய் சொன்னா அளவான மழை, பல வகையான மழை இருக்கிறது, கண்ணிலிருந்து கூட நமக்கு வாழ்க்கையில இன்னைக்கு மழையா பொழிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. கண் மழைய விண்மழை அது ஒரு பக்கம், கண்மழை அது ஒரு பக்கம். கண்மழை நிக்கணும்ல, கண்மழை நிக்கணும், விண்மழை நல்லா இருக்கணும்னா தயவு செய்து ஆண்டாள் அருளிய திருப்பாவையை பெருமாள் கோயில்ல போய் சொல்லுங்க, மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.